Hello guys, welcome to my YouTube channel. நான் உங்கள் Arjun Raam. நீ பற்ற வைத்த நெருப்பொன்று தீயா பத்தி எரியுதே. மணிமேகலை இன்னைக்கு காலையில் அவங்க யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யாரை தாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி if you new to my channel, kindly subscribe and if you like my content, smash the like button. வீடியோக்குள்ளே போகலாம்.
தனி ஒருவன் நினைத்து விட்டால்.
ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ வந்து கடந்த ஒரு வாரமாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம சேனல்லையும் பேசியிருக்கோம், எல்லாருமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா, மணிமேகலை வந்து அந்த ஷோ முடிஞ்சு அந்த ஷோ விட்டு வெளியே வந்துட்டேன்னா அவங்க யூடியூப் சேனலில் போட்ட ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் நிறைய பிரபலங்கள் அதை பற்றி பேசியிருக்காங்க. ஈவன் குரேஷி வந்து அந்த ஷோல இருந்து அவரே ஒரு வீடியோ அதை பற்றி என்ன நடந்தது அப்படின்னு போட்டிருந்தாரு. பட் அது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா மணிமேகலை சப்போர்ட்டர்ஸ்லாம் அவர் வந்து பிரியங்கா சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவரே அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஒரு கமெண்ட் வந்து மணிமேகலை வீடியோவில் போட்டேன், God bless you, all the best for your ஃபியூச்சர்னு. அதுக்கே வந்து எல்லாம் என்ன கலாய்க்கிறியா, நீ பிரியங்கா சொம்பு தானே அப்படின்னு வந்து அவர் எல்லாம் கலாய்ச்சதா எடா கூடமாக கமெண்ட் பண்ணதா அவரே சொல்லியிருந்தார். அதனால் அந்த கமெண்ட்டே நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் அந்த வீடியோ பார்த்தேன், குரேஷி பேசினது. அவர் நியூட்ரலாக தான் பேசுகிறாரு, என்ன நடந்ததுன்னு சொல்லி யாரையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிடக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பேசுகிறாரு. இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் ஆயிட்டாங்க, இல்லை இவர் பிரியங்கா சொம்பு சொம்பு தான் அப்படின்னு ஃபார்ம் பண்ணிட்டா அதை மாற்ற முடியாது, அப்படி தான் பேசுவாங்க. அப்புறம் எஸ்எஸ் பஸ் யூடியூப் சேனலுக்கு ஷக்கீலா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. மணிமேகலை இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, சேனல் தான் அவங்கள ஷோ விட்டு வெளியே அனுப்புனாங்க, அவங்க ஒன்றும் வாக் அவுட் பண்ணல அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பிரியங்கா வளர்ச்சியை பார்த்து ஒரு பொறாமை அப்படி இப்படின்லாம் அவங்க பேசியிருந்தாங்க. அப்புறம் வெங்கடேஷ் பட் சார் வந்து குரேஷி ஒரு யூடியூப் சேனலில் இன்டர்வியூ பண்ணுறாரு. அப்போ இந்த இஷ்யூ பற்றி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வெங்கடேஷ் பட் சார் சொல்கிறாரு, இந்த இஷ்யூ பற்றி பேசுகிறவனெல்லாம் செருப்பால் அடிக்கணும், பிரியங்கா மணிமேகலை பற்றி பேசுகிறவனெல்லாம் செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொன்னார். பட் அவரே அங்கே உட்காந்து அந்த இஷ்யூ பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இது வெரி சிம்பிளுங்க. மக்கள் அதிகமாக எதை கன்சியூம் பண்ணுறாங்களோ அதை தான் வந்து யூடியூபர்ஸ் கொடுப்பாங்க, சிம்பிள். ஸோ இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சட்டில் ஆகி அடங்கிடும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இன்னைக்கு அகைன் யூடியூப்ல மணிமேகலை ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இது வந்து அவ்வளோ சீக்கிரம் அடங்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஆரம்பிச்சாதான் இந்த இஷ்யூ அடங்கும். அவங்க என்ன வீடியோ போட்டிருந்தாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டோட சும்மா வெளியே போகிற மாதிரி ஒரு ரிலாக்ஸிங்காக ஒரு பிளாக் காரில் ஒரு டிரைவ் போகிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பட் அதில் போகிற போக்கில் அப்படி ரெண்டு வெடியை தூக்கி போட்டு போகிற மாதிரி ரெண்டு கலாய்ச்சி விட்டாங்க. அது ஒன்று வந்து டெஃபினட்டாக குரேஷியை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வீடியோ, குரேஷியோட வீடியோ நான் பார்த்தேன். மணிமேகலை என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ இந்த இஷ்யூ பற்றி ஏதாவது பேசுனா, என்னை பற்றி தெரியாதவங்க பேசுனா ஓகே, ஆனால் கூட இருக்கிறவனுங்களே இதை பற்றி பேசி வீடியோ போடுறானுங்க. அப்புறம் பிஆரு மணி இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இப்படி ஏதோ பார்த்து பார்த்து ஸ்கிரிப்ட் கொடுத்து அதை பார்த்து பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குரேஷி அவர் வீடியோவில் வந்து இப்படி ஏதோ பார்த்து தான் பேசுகிறாரு. அது வந்து யாரோ சொல்லி கொடுத்து ஸ்கிரிப்ட் கொடுத்து அவர் அப்படி பேசுகிறாருலாம் அர்த்தம் இல்லை. சில பேருக்கு என்ன பாயிண்ட் பேச போகிறோம் அப்படின்னு மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்வையாக பேசுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அது அந்த ஃப்ளோ வராது, இல்லை என்ன பேச வந்தோம் அதை மறந்துடுவாங்களே மறந்துடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு ஓகே இந்த பாயிண்ட்லாம் இருக்குது, இதை பற்றிலாம் பேசலாம்னு பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு குரேஷி அப்படி தான் பண்ணியிருப்பார். பட் மணிமேகலை வந்து காசுக்காக பிஆர் யாரோ சொல்லி கொடுத்து இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஹிண்ட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. அப்புறம் போகிற போக்கில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு சொம்பு எடுத்து கொடுப்பாரு. அந்த சொம்பை தூக்கி அப்படி போட்டு எனக்கு சொம்பெல்லாம் வேணாம், சொம்பெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. மீனிங் லைக் பிரியங்காவுக்கு நிறைய பேர் சொம்பு அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஹிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை வந்து அவாய்ட் பண்ணலாங்க. அது வந்து நானே சிரித்தேன், அந்த வீடியோ பார்த்து பயங்கரமாக சிரித்தேன், அது வேற விஷயம். பட் இது என்ன பண்ணுன்னா ஒரு புரிதல் இல்லாத ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஹேட்ரடை வந்து கிரியேட் பண்ணும். ஏன்னா அந்த வீடியோவில் பிகினிங்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன நடந்ததுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண தான் ட்ரை பண்ணேன் ஒழிய நான் பிரியங்கா மேலே ஹேட்ரடை கிரியேட் பண்ணணும்னு நான் எந்த வீடியோவும் போடலை. அதனால் அவங்க பர்சனல் லைஃப்லாம் பற்றி பேசாதீங்க, ரொம்ப தரக்குறைவாக பேசாதீங்களா அவங்க சொல்கிறாங்க. But on the other hand இது மாதிரியும் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா இப்போ மணிமேகலையை ரொம்ப பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா ஆப்வியஸாக நம்ம தலைவி இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவங்க கோச்சிக்கிட்டு பிரியங்காவை தாக்க தான் போகிறாங்க. அப்புறம் ஷக்கீலாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேராக ஷக்கீலா அப்படின்னு யார் பேரையுமே மென்ஷன் பண்ணல அவங்க. அவங்க ஹஸ்பண்டு ஹுசைன் வந்து ஏதோ மம்மி உங்கள் மம்மி கிட்ட சொல்லுவேன் அப்படி ஏதோ சொல்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, என் மம்மி கூட நான் வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணல, எந்தெந்த மம்மியெல்லாம் என்னை பற்றி பேசுகிறாங்க, நான் ஓடி போனேன் அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அது வந்து ஷக்கீலாவை தான் இன்டைரக்டாக வந்து டிக் பண்ணுறாங்க. அப்புறம் மணிமேகலை ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து மணி தான் அல்டிமேட்னு நினச்சிட்டு இருந்தேன், அதான் அவங்கள சொல்கிறாங்க. பட் வந்து மணி தான் அல்டிமேட் போல், எல்லாமே அதுக்காக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ யூடியூப்பில் சேனலை க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வீடியோஸ் போடுறவங்க எல்லாருமே வந்து மணி தான் எண்ட் ப்ராடக்ட். இப்போ அவங்க இந்த வீடியோ ஒரு வீடியோ போடுறாங்க, இந்த இஷ்யூ பற்றி ஒரு வீடியோ போட்டாங்க, இப்போ ஒரு இன்னைக்கு போட்ட வீடியோ எதாக இருந்தாலும் அதில் வந்து அதில் ஒரு மானிட்ரி கெயின் இருக்குல்ல, அதை மறுக்க முடியாது. சும்மா நான் வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்கிறேன்னு யாருமே வந்து வீடியோ போடலை. யூடியூப் வந்து ஒரு லைக் எனி அதர் பிஸ்னஸ், இது வந்து ஒரு சப்ளை அண்ட் டிமாண்ட், அதை பொறுத்து தான் எல்லாமே. மக்கள் அதிகமாக எதை கன்சியூம் பண்ணுறாங்களோ அதை நம்ம தயார் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், அவ்வளோதான். நான் இந்த இஷ்யூ பற்றி பேசின வீடியோவில் கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இதை பற்றிலாம் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, வேலை வாய்ப்பு பற்றி பேசுங்க, படிப்பு பற்றி பேசுங்க. நான் பேச தயார், பார்க்கறது நீங்கள் ஒருத்தர் தான் பார்ப்பீங்க, வேற யார் பார்ப்பா? நான் உலக சினிமா பற்றிலாம் பேசி வீடியோ போடுறேன் ப்ரோ, அது ஒன்றும் பெருசாக வியூ போல. மணிமேகலை பிரியங்கா பற்றி பேசினா தான் மக்கள் பார்க்குறாங்க, வியூஸ் போகுது. நாய் வேஷம் போட்டு குலைக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி? இந்த இஷ்யூ எப்போ ஸ்டாப் ஆகும்னா மணிமேகலை இதை பற்றி பேசுறதை வந்து ஸ்டாப் பண்ணணும், அப்போ தான் இது ஸ்டாப் ஆகும். இப்போ குரேஷி, ஷகீலா மேடம், அப்புறம் இந்த சொம்பு கிம்புன்னெலாம் வந்து தாக்கி பேசிட்டாங்க. இப்போ பிரியங்காவை சப்போர்ட் பண்ணால் சொம்பு, இப்போ மணிமேகலையை சப்போர்ட் பண்ணால் அப்போ அதுக்கு என்ன பேர்?
அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கல்ல. அதனால மணிமேகலை இதை பத்தி பேசுறத கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இந்த இஷ்யூ வந்து பெருசாயிட்டே தான் போகும். இப்போ ஏன்னா அவங்க குரேஷியை வந்து தாக்கி பேசியிருக்காங்க, அவருக்குன்னு ஒரு சில ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க ஏதாவது வந்து மணிமேகலையை பத்தி பேசுவாங்க. அதனால இது நான் ஸ்டாப்பாக போயிட்டு தான் இருக்கும். ஸோ இதை பத்தி பேசி வீடியோ போடுற எல்லாருக்குமே அதில் ஏதாவது ஒரு கெயின் இருக்கு. நான் உட்பட சொல்றேன். நான் இதை பத்தி பேசுறேன்னா என் சேனல் வளரணும்னு நான் பேசுறேன். பொதுமக்களாகிய நீங்க இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம இது ஒரு செய்தியா வாசிச்சுட்டு ஒரு காசிப்பா கடந்து போயிருங்க. உங்க அன்றாட வேலையை பாருங்க. நான் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமஸ்கார்.